வணக்கம். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை நாடாளுமன்ற நடவடிக்கைகள் நாட்டு மக்களின் கவனத்தை ஈர்த்து உள்ளது. இதற்கு காரணம், பத்து ஆண்டுக்கு பிறகு எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு பதிலளிக்க முதன்முறையாக பிரதமர் மோடி தனது இருக்கையிலிருந்து எழ வேண்டியிருந்தது. மற்றொரு அம்சம் ராகுல் காந்தியின் அனல் பறந்த பேச்சு. இதற்கு பதிலளிக்க முடியாத பிரதமர் மோடி மறுநாள் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிகளின் கூட்டத்தை கூட்டி ஆலோசித்த பிறகு நாடாளுமன்றத்தில் பதிலுரை ஆற்றியது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடியின் இந்த நடவடிக்கையை பார்க்கும்போது அவருக்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கூடாரத்தில் அச்ச உணர்வு நிலவி வருகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாத பிரதமர் மோடி ராகுலை குழந்தைத்தனமானவர், சபையின் அனைத்து விதிகளையும் மீறிவிட்டார் என்று வழக்கம் போல விமர்சித்தாரே தவிர நீட் குறித்தோ மணிப்பூர் குறித்தோ பேசவே இல்லை. இதையடுத்து மக்களவை ஒத்தி வைக்கப்பட்ட பிறகு மறுநாள் மாநிலங்களவை ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரையாற்றிய மோடி மணிப்பூர் மாநிலம் குறித்து பேசினார். அதே போன்று எமர்ஜென்சி குறித்து பேசி எப்பொழுதும் காங்கிரஸை குற்றம் சாட்டினார். ஆனால் தற்போது நடந்து வரும் பிரச்சனைகள் குறித்து வாய் திறக்கவே இல்லை. இந்நிலையில் முந்தைய தேர்தலை விட கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா வாக்கு வங்கி சரிந்துள்ளதை சுட்டிக்காட்டிய காங்கிரஸ் பொதுச் செயலர் ஜெயராம் ரமேஷ், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆதரவுடன் பாரதிய ஜனதா ஆட்சி அமைப்பதால் மோடி மூன்றில் ஒரு பங்கு பிரதமர் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.